Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ராஃபாவில் பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் உலகம் முழுவதும் பல நாடுகளில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு கண்மூடித்தனமான ஆதரவை வழங்கும் அமெரிக்க நாட்டின் தூதரகத்தை உடனடியாக தமது நாட்டில் மூட வேண்டும் எனவும் அமெரிக்க தூதரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் எனவும் இஸ்ரேலின் ராஃபா தாக்குதலின் பின்னர் ஈராக்கில் இருக்கக்கூடிய செல்வாக்கு பெற்ற மத தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்மூடித்தனமாக அமெரிக்கா ஆதரிப்பதாகவும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகளை மூடி மறைப்பதை அமெரிக்கா நோக்கமாக கொண்டு தொடர்ச்சியாக செயற்படுவதாகவும் அவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என தெரிவித்திருக்கக்கூடிய ஈராக்கினுடைய முக்கியமான மத தலைவர் அமெரிக்க தூதரை இரத்தம் சிந்தாமல் வெளியேற்ற வேண்டும், அமெரிக்க தூதரகத்தை மூட வேண்டும் என்றும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அழைப்பு விடுத்திருக்கின்றார். மேலும் மொகதாதா சாதார் என்று சொல்லக்கூடிய ஈராக்கினுடைய மூத்த தலைவர் இந்த தாக்குதல் சம்பவங்கள் சர்வதேச சமூகத்தின் இயலாமை எடுத்து காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் மெக்சிகோவும் இணைய முற்படுவதாக தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் தலையிட உலக தீர்ப்பாயத்தில் மெக்சிகோ விண்ணப்பம் செய்துள்ளதாக சர்வதேச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மாநாட்டின் விதிகளின் உள்ளடக்கத்தின் சாத்தியக்கூறுகளை உருவாக்குவதற்கு தாமும் தலையிட முயல்வதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்க வழக்கிற்கு ஆதரவாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலையீட்டை மற்ற மூன்று நாடுகளும் கேட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் தென்னாப்பிரிக்காவுக்கு ஆதரவாக செயற்படுவதற்கு கொலம்பியா, நிக்கரகுவா மற்றும் லிபியா, பெல்ஜியம், எகிப்து, அயர்லாந்து, மாலைதீவு மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளும் இந்த வழக்கில் சேர விருப்பம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தலையிடுவதாக ஜெர்மனி மீது பல்வேறுபட்ட நாடுகளும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ரஃபாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னர் மெக்சிகோவில் இஸ்ரேலிய தூதரகத்துக்கு முன்பாக மிக பெரும் போராட்டம் இடம்பெற்றுள்ளது. ஒரு கட்டத்தில் இஸ்ரேலின் உடைய தாக்குதல் தொடர்பில் அதிருப்தியடைந்த போராட்டக்காரர்கள் அங்கு இஸ்ரேலிய தூதரகத்தை அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே நேற்றைய தினம் துருக்கியில் இஸ்ரேலிய தூதரகத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசி தாக்குதலை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மெக்சிகோவில் இன்றைய தினம் இடம்பெற்ற இஸ்ரேலிய தூதரகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற போராட்டத்தில் மிக கடுமையாக இஸ்ரேல் தூதரகம் தாக்கப்பட்டு தீ வைத்து கொளுத்தப்பட்டதாக அங்கிருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஏமனின் கவுதி படைகள் அமெரிக்காவின் இன்னுமொரு MQ-9 reaper உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஏமன் பிரதேசத்துக்குள் தாக்குதல் நடத்துவதற்காக அல்லது ஏமன் பிரதேசத்துக்குள் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக சென்ற MQ-9 அமெரிக்க ட்ரீப்பரை சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய பல உளவு ட்ரோன்களை கவுதிகள் சுட்டு வீழ்த்திய சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்க விமானம் கவுதிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேல்கலிலியில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ தளத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா நடத்திய மிக கடுமையான ஆளில்லா விமான தாக்குதலில் அந்த விமானங்கள் வெற்றிகரமாக இஸ்ரேலினுடைய மேல்கலிலி பகுதியில் வீழ்ந்து வெடித்திருப்பதாகவும் இதனால் இஸ்ரேலிய இராணுவ இலக்குகளுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. கிஸ்புல்லாவால் ஏவப்பட்ட வெடிக்கும் காமிக்ஸ் ஆளில்லா விமானங்கள் மேல்கலிலியில் அமைந்துள்ள இஸ்ரேலிய இராணுவ இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கி அளித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ராஃபாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை கண்டித்து இஸ்ரேலிலிருந்து பிரேசிலின் தூதுவரை உடனடியாக திரும்ப பெற்றிருப்பதாக பிரேசிலினுடைய அதிபர் லூலா தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் இனப்படுகொலையை தொடர்ச்சியாக நடத்தி வரும் சூழ்நிலையில் ஏற்கனவே இஸ்ரேலுடனான தூதரக உறவுகளை துண்டிப்பதாக பிரேசில் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலிலிருந்து பிரேசிலின் தூதரை லூலா உடனடியாக திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவை தற்போது நடைபெற்றுள்ள பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்தில் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.